வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணியின் துணைச் செயலாளர் திரு பத்மபிரியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஸ்டாலின் பற்ற வைத்த நெருப்புன்னு கூட சொல்லலாம். ஒரு ரைட்டை வந்து கேள்வி கேட்கிறாரு, தமிழ்நாடு அரசு வஞ்சிக்கப்படுது, ஒரு மாநிலங்களை ஒன்றிய அரசு பாராமுகமாக பார்க்குது அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைத்து தொடர்ச்சியாக அறிக்கைகள் அப்படின்னு நிறைய விஷயம் நடந்துட்டு இருந்தது பார்த்தோம். இன்னைக்கு தமிழ்நாடினுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. நேற்றைய தினம் ஒரு சிம்பலை அறிமுகப்படுத்துறாங்க. இருக்கிற சிம்பலை மாற்றி ஒரு புது லட்சணையை தமிழ்நாடு அரசு வெளியிட்டது வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாற்றப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஸ்டாலினை அரெஸ்ட் பண்ணணுன்ற அளவுல வட இந்திய ஊடகங்கள் அதை டிபேட் பண்ற அளவுக்கு இந்த டாபிக் வந்து போயிருக்கு. தமிழ்நாட்டினுடைய பாஜகவினுடைய மாநில தலைவர் Annamalai how stupid have you become அப்படின்ற ஒரு கருத்தை கூட முன் வச்சிருக்காரு. ஒரு செக்டேரியன் பாலிடிக்ஸை நோக்கி, ஒரு பிரிவினைவாத அரசியலை நோக்கி தமிழகத்தை ஸ்டாலின் இட்டு சென்று கொண்டிருக்கிறார் அப்படின்றதுதான் குற்றச்சாட்டு. எப்படி பாக்குறீங்க முதல்ல?
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த முடிவு அப்படிங்கிறது ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான பிரச்சனை அப்படின்றத தாண்டி தமிழ்நாட்டுடைய உரிமை போரா, உரிமை குரலா தான் நம்ம பாக்குறோம். இன்னைக்கு நம்மளுடைய அந்த சிம்பிள் அப்படின்றது மார்க்கப்பட்டிருக்கிறது வந்து ஒரு பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு. காரணம் என்னவா எதிர்த்தரப்பினர் வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த சிம்பிளே வந்து நாடு முழுமைக்கும் கொண்டு வந்ததே ஒரு தமிழன் தான். தமிழன் கொண்டு வந்த சிம்பிளை நீங்க ஏன் மாத்துறீங்க அப்படின்றத வந்து கேக்குறாங்க. சிம்பிளை மாத்தணும் அப்படின்றது நம்மளுடைய எண்ணம் கிடையாது. மாறா இன்னைக்கு ரூ அப்படின்ற ஒற்றை வார்த்தையை நாங்க மாத்துறது மூலியமா தமிழ்நாடு, தமிழர்கள் எங்களுக்குன்னு தனித்த ஒரு அடையாளம் இருக்கிறது. எங்களுடைய தேவை வேற, பிரதிநிதித்துவம்ன்றது வேற. இன்னைக்கு அதை நாங்க உங்களுக்கு மறுபடியும் நினைவு கூறுற இடத்துல இருக்கோம். என்ன செஞ்சா உங்களுக்கு எரியுமோ, உங்களுக்கு வலிக்குமோ, எந்த வழியில சொன்னா உங்களுக்கு புரியுமோ, இன்னைக்கு அந்த வழியில சொல்றோம். எங்க குழந்தைங்க வந்து படிக்கணும், அவர்களுக்கான தார்மீகமா கொடுக்க வேண்டிய நிதியை வந்து ஒதுக்குறதுல கை வைக்காதீங்கன்னு பல முறை நம்ம வாதிட்டு பார்த்தோம். சிஎம் பேசினாங்க, மினிஸ்டர் பேசினாங்க, எம்பிஸ் வந்து பாராளுமன்றத்துல பெரிய அமளி போற லெவலுக்கு கூட மாறிட்டோம். அவங்க கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம மாறா தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய எம்பிஸை இழிவுபடுத்துற விதமா வந்து பல வார்த்தைகள் வந்து பயன்படுத்துறாங்க. சோ என்ன சொன்னா உங்களுக்கு புரியுமோ அந்த மொழியில சொன்னாதானே உங்களுக்கு புரியும். இன்னைக்கு இது பிளான்டு கிடையாது.
பிளான்டு தான் இது. இது வந்து சும்மா அப்படி
நம்ம கேட்டோம், அவங்க கொடுக்கல. திரும்பவும் கேட்டோம், திரும்பவும் கொடுக்கல. தார்மீகமா நீங்க ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க வித் டாக்குமெண்டேஷன் ப்ரூஃபோட நம்ம கேட்கிறோம், அப்பயும் தர மறுக்கிறீங்க. அப்போ உங்ககிட்ட ப்ராப்பரா கேட்கும்போது உங்களுக்கு புரியல அப்படின்னா உங்களுக்கு புரியுற லாங்குவேஜ்ல கன்வே பண்ற இடத்துல இன்னைக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு அவர் எடுத்திருக்கிற ஒரு ஸ்டெப் வந்து ரொம்ப பெக்யூலரான ஒரு மாசான ஒரு இனிஷியேட்டிவ் அப்படின்னு நினைக்கிறேன். தாய்மொழிய தாய் நிலத்தை காப்பாத்துறதுக்கு, தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கான ஒரு போர் கிடையாது இது. அந்தந்த தாய்மொழியை வந்து அந்தந்த மாநிலம் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு தலைவர் வந்து தெற்குல இருந்து மறுபடியும் ஒரு குரல், மறுபடியும் ஒரு மொழி போர், மறுபடியும் ஒரு உரிமை குரல் இருந்திருக்கிறதா தான் பார்க்கப்படுது. அந்த வகையில இன்னைக்கு மாற்றத்துக்கு உள்ளாக்கப்பட்ட இந்த விஷயம் அப்படின்றது நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்தியாவை பிளக்கும் ஒரு முக்கியமான ஸ்டெப்பா நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. நிதி அறிக்கை வாசிக்கும் போது தமிழ்நாட்டுல இருந்து போன நீங்க தமிழ்நாடுன்ற பேரை கூட பயன்படுத்தாம மாநிலத்தை இவ்வளவு தூரம் வந்துச்சுட்டு நீங்க 2000 கோடி விடுவிக்காம பல லட்சம் குழந்தைகளோட கல்வியை கேள்விக்குறியாக்கும் போது உங்களுக்கு இது பிளவுபாடா தெரியல, இது ஒருமிச்ச விஷயமா தெரியல, ஒதுக்குற மாதிரி தெரியல. இன்னைக்கு ரூன்ற ஒற்றை வார்த்தையை மாத்தும் போது உங்களுக்கு வந்து இது பிளவுபடுத்துற மாதிரி தெரியுதுன்னா அப்ப எந்த மொழியில சொன்னா உங்களுக்கு வரும்ன்றது இன்னைக்கு ஒரு தலைவர் தெரிஞ்சு சொல்லியிருக்காரு. இது கூடிய விரைவில் மற்ற மாநிலங்களுக்கான உரிமை போட மாறும்.
ஒரு ஒன்னஸ்க்கு அகேன்ஸ்டா இருக்கு அந்த சிம்பிள்ல வந்து. அது ஒரு இந்தியாவுடைய அந்த ட்ரை கலரை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுச்சு. ருப்பியா ருப்பீஸ் எல்லாத்துக்கும் காமனா இருந்தது. அதை பண்ணதும் ஒரு திமுகவினுடைய எம்எல்ஏவோட பையன் அப்படின்றது உதயகுமார் தர்மலிங்கம்.
திரு உதயகுமார் அவர்கள் அதை ரெப்ரசன்ட் பண்ணும்போது அந்த ரெண்டு லைனுக்கு ஒரு மீனிங் இருக்கு.
இதை தனித்த நீங்க அடையாளம் சொல்றத, ஐடென்டிட்டின்னு சொல்றத அவங்க வந்து செக்டேரியன் பாலிடிக்ஸ்ன்னு சொல்றாங்க. அது ஐடென்டிட்டியா அவங்க பார்க்கல.
உதயகுமார் அவர்கள் கொண்டு வரும்போது அந்த ருப்பியா சிம்பிளுக்கு பின்னாடி வந்து என்ன இருந்துச்சு, எந்த லாங்குவேஜ் பேஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காரு, முக்கியமா அதோட அடையாளம் அப்படின்றது ஈக்குவாலிட்டியை பேஸ் பண்ணி நான் கொண்டு வந்திருக்கேன். அந்த ரெண்டு கோடுடைய அடையாளம் அப்படின்றது அவரே சொன்னாரு. உண்மையாவே வந்து ஒன்றிய பாஜக அரசும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் modi யும் அமித்ஷாவும் ஈக்குவாலிட்டியோட தான் எல்லா ஸ்டேட்ஸையும் வந்து ட்ரீட் பண்றாங்களான்னு கேட்டா இன்னைக்கு வரைக்கும் ஆன்சர் இல்ல அப்படிங்கறதான். குறிப்பா தென்னகம்னாலே உங்களுக்கு தக்காளி தொக்கு, அதுலயும் தமிழ்நாடுன்னா இன்னும் ஒரு படி மேல. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் நம்ம தான் எல்லாத்தையும் நீங்க சொல்றபடி அக்செப்ட் பண்ணிக்காம எல்லாத்துக்கும் இது எங்களோட உரிமை, இது எங்களோட ஐடென்டிட்டி, எல்லாத்துக்கும் போராடிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தான் எப்ப பார்த்தாலும் நமக்குன்னு மட்டும் ஏதோ ஒரு பாரபட்சம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்மளும் சொல்லி சொல்லி பார்த்தோம், கல்வியில கை வச்சாங்க, நம்மளோட ஸ்டேட் ரைட்ஸ்ல கை வச்சாங்க, மொழியில கை வச்சாங்க. ஒவ்வொரு தடவை சொல்லும் போது நம்ம அவங்களுக்கு புரியுற லாங்குவேஜ் சொல்லி சொல்லி பார்த்தோம். இன்னைக்கு அதுல ஒரு விளைவாதான் ரூ அப்படின்ற ஒரு எழுத்துன்றது மாற்றப்பட்டிருக்கு. இது நம்மளோட உரிமை. இதெல்லாத்தையும் தாண்டி தமிழுக்கு தமிழர்களுக்கும் தனித்த அடையாளம் இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு தொன்மை இருக்கு. மற்ற மொழியில இருந்தோ இல்ல மற்றவங்க கிட்ட இருந்தோ கடன் வாங்கி நம்ம எதையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனா உலகத்துல எல்லா நம்பர்ஸ்க்கும் எல்லா மொழிகள்லயும் வார்த்தைகள் இருக்கான்னு கேட்டா இல்ல. ஆனா தமிழுக்கு மட்டும்தான் எல்லா வகையான சொற்றொடருக்கும் வந்து பெயர் சொல்லி கூப்பிடுறதுக்கோ நம்பர்ஸ்க்கோ தமிழ்ல வார்த்தைகள் இருக்கு. அப்படின்றப்போ எங்களுடைய பணத்தை நாங்க வந்து ரூ அப்படின்ற வார்த்தையில குறிப்பிடுறதுல உங்களுக்கு எங்க வலிக்குது, கான்ஸ்டியூஷன் அதுக்கு எங்கேயும் தடை போடலையே அப்படின்றப்போ எங்களுடைய அடையாளத்தை நாங்க கையில எடுத்தோம்னா அந்தந்த மாநிலத்தோட அவங்க எடுப்பாங்க அப்படின்ற பயம் இன்னைக்கு ஒன்றிய அரசு தொட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்தியா அப்படிங்கிறது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான். நாங்க வந்து ஒருமிச்சு சேர்த்தாதான் நீங்க ஒரு கண்ட்ரி அப்படின்றத மறுபடியும் உங்களுக்கு நினைவு கூறுற இடத்துல இன்னைக்கு நாம இருக்கோம்.
தொடர்ச்சியா ஒரு பிரச்சனையை வந்து கிளப்பிட்டே இருக்காங்க திமுக. டீலிமிட்டேஷன் அப்படின்ற ஒரு இஷ்யூவை கிளப்புறாங்க. மற்ற மாநிலங்களுடைய முதல்வர்களை போய் சந்திக்கிறாங்க, அதற்கு எதிராக ஒரு கூட்டமைப்பை உருவாக்குறாங்க. லாங்குவேஜை ஒத்துக்க மாட்றாங்க, மும்மொழியை வந்து ஒத்துக்க மாட்றாங்க, ஹிந்தியை அக்செப்ட் பண்ணிக்க மாட்றாங்க, அல்லது எனி ஒரு தேர்ட் லாங்குவேஜை ஒத்துக்க மாட்றாங்க. அப்புறம் இப்போ வந்து அவங்களுக்கான தனி ஐடென்டிட்டின்னு ஒண்ணு கிளப்புறாங்க. இது இந்தியா முழுக்க ஒன்று இருக்கும்பொழுது இப்போ நாளைக்கு வேற ட்ரை கலரை ஃபிளாகை மாத்துவாங்களா, இல்ல நேஷனல் ஆந்தம் வேணான்னு சொல்லுவாங்களா, எல்லாத்தையும். ஸோ தொடர்ச்சியாக இந்தியாவில வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு மாநிலமாக, ஒரு பிரச்சனையை தூண்டுற ஒரு மாநிலமாக இன்னைக்கு நிறைய இடத்துல நிறைய ஸ்டேட்ஸ்ல ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மகாராஷ்டிரால ஒரு ஏர்டெல் கஸ்டமர் வந்து, ஐ மீன் லைக் ஏர்டெல்ல ஒர்க் பண்றவங்க அவங்க வந்து ஹிந்தியில பேசுறாங்க. கர்நாடகால இப்படி இஷ்யூ ரைஸ் ஆகுது. ஒரு மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு பேர்னிங் சுச்சுவேஷன்ல இந்தியாவை தள்ளக்கூடிய வேலையை திமுக தூண்டி விடுது அப்படின்ற குற்றச்சாட்டை வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் வைக்கிறாங்க. அதற்கு உங்களுடைய பதில்? தொடர்ச்சியா ஒரு பிரச்சனை, ஃபர்ஸ்ட் டிலிமிட்டேஷனு, அடுத்து லாங்குவேஜ் பிரச்சனை, இது
ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு லீட்ஸ். தமிழ்நாடு பல விஷயங்களுக்கு முன்னுதாரணமாக முதல் அடியை எடுத்து வச்சிருக்கு.
ஒன்றிய அரசுக்கு எதிரான ஃபைட்டை லீட் பண்றாங்கன்னு சொல்லலாமா? அல்லது
நம்மளுடைய உரிமையை மீட்கிறதுக்கான உரிமை குரலா தான் இன்னைக்கு தமிழ்நாடு வந்து இருந்திருக்கு. எங்கேயுமே வந்து எங்க பிரச்சனை நடந்தாலும் முதல் குரல் வந்து தெற்குல இருந்து தமிழ்நாட்டுல இருந்து நம்ம சிஎம் கிட்ட இருந்தா எழுது. டெல்லியில மாணவர்கள் பிரச்சனை முதல் குரல் நம்ம கொடுத்தோம். எந்த நாட்டுல எங்க பிரச்சனை நடந்தாலும் நமக்கு ஏதோ ப்ராப்ளம் நடக்குதுன்னா தமிழ்நாட்டுக்காக மட்டும் பத்தல, ஒட்டுமொத்த இந்தியாக்காகவும் இன்னைக்கு வரைக்கும் பேசியிருக்கோம். உதாரணத்துக்கு புதிய பாராளுமன்ற கட்டட திறப்புக்கு வந்து மேடம் திரௌபதி முர்முரை கூப்பிடல, இன்வைட் பண்ணல, ஆனா நடிகைகளை கூப்பிட முடியுது அப்படின்றப்போ நீங்க வந்து ஒரு பழங்குடியின பெண்ணா தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து கணவனை இழந்த பெண்ணுன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள கூப்பிடாம இருக்கிற தப்பு. அவங்க இந்தியாவுடைய முதல் குடிமகள், அவளுக்கான அழைப்பை வந்து நம்ம கொடுத்தே ஆகணும் அப்படின்ற முதல் குரல் தமிழ்நாட்டுல இருந்து இருந்தது. அப்புறம் எல்லாருமே அதை பேச ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி இன்னைக்கு டீலிமிட்டேஷன் ஆகட்டும், ஹிந்தி இம்போஷன் ஆகட்டும், ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் அப்படின்ற மாதிரி மீண்டும் மீண்டும் இது தொடர்கதையா சைக்கிளிங் ப்ராசஸ்ல வந்துட்டே இருக்கே தவிர்த்து எங்கேயுமே நம்ம வந்து உரிமையை விட்டு கொடுக்குற இடத்துல இல்லவே இல்லை. மறுபடியும் நினைவு கூறுறோம், இந்தியா அப்படிங்கிறது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் மட்டும்தான். எங்களுக்கு மேல நீங்க உட்காந்துட்டு இருக்கிறதுனால நீங்க எங்களுக்கு எஜமானர்கள் கிடையாது. இன்னைக்கும் நீங்க நாட்டை வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா நடத்துறீங்க அப்படின்னா நாங்க எல்லாரும் கொடுக்குற வரி பணத்தை வாங்கி தான் நீங்க வந்து நடத்திட்டு இருக்கீங்க. அப்படின்றப்போ நாங்க கொடுக்குற வரி பணத்தை திருப்பி எங்களுக்கு கொடுக்கறதுல அவ்வளவு ஓரவஞ்சனை. எங்களுக்கு தார்மீகமா வர வேண்டிய செய்யற பணத்துக்கே ஒவ்வொரு முறையும் நாங்க போர் செஞ்சு உங்ககிட்ட வாங்க வேண்டியிருக்கு. சோ நீங்க எங்களை சரியான வழியில எங்களுக்கு நீங்க மரியாதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாங்க கொடுப்போம். தமிழ்நாடுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு, தனித்த அடையாளம் இருக்கு, எங்களுக்குன்னு இங்க மக்கள் தொகை இருக்கு. நாங்க இன்னும் சொல்ல போனா இந்தியாவை வாழ வைக்கக்கூடிய இடத்துல தென்னகம் இருக்கு, முக்கியமா தமிழ்நாடு இருக்கு. அப்படின்றப்போ எங்க உரிமையை நாங்க ஏன் விட்டு கொடுக்கணும்? எங்க மொழிக்கு ஒரு இழுக்கு வரும்போது நாங்க ஏன் அதை கேட்காம இருக்கணும்? எங்களுக்கு நீங்க தர வேண்டிய காசை தாங்கன்னு சொல்லும்போது இது கொடுத்தாதான் நான் உங்களுக்கு இது செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு PM ஸ்ரீக்கும் இந்த சர்வ சிக்ஷான் இதுக்கும் சுத்தமா சம்பந்தமே கிடையாது. நீங்க வருஷம் வருஷம் ரிலீஸ் பண்ண வேண்டிய ஃபண்டை கொடுக்கணும். ஆனா மும்மொழி கொள்கையில PM Shri மூலியமா நீங்க ஹிந்தியை எடுத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு இதுக்கான ஃபண்டை கொடுப்போம். நீங்க இக்கு வச்சது யாரு? இன்னைக்கு தமிழ்நாடு சரியான ஒரு பதிலடி கொடுத்துருக்கு. இன்னைக்கு பட்ஜெட் போயிட்டு இருக்கு, எல்லா துறைகளுக்கும் எல்லாருமே அலோகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில நீங்க 2000 கோடி கொடுக்கலாம், 10,000 கோடி கொடுத்தாலும் எங்களுக்கு இந்த மும்மொழி கொள்கை வேணாம்னு சிஎம் சொன்னாரு. நீங்க எப்படி வந்து மாநிலத்தை நடத்துறீங்க பாப்போம், இத்தனை லட்சம் குழந்தைங்க படிப்பு இருக்குல்ல, அது எப்படி நீங்க இருப்பீங்கன்னு பாப்போம் அப்படின்னு ரொம்ப திமிரா வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசினாங்க. இந்த திமிருன்ற வார்த்தையை வந்து பயன்படுத்திருக்க கூடாது. ஆனா இங்க இருந்து போயிட்டு நம்மளுடைய குரலை ஒழிக்கலன்னா கூட பரவாயில்ல, ஆனா நமக்கு அகேன்ஸ்டா நிறைய விஷயம அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அது ரொம்ப தவறான விஷயம், கண்டிக்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு நம்மளுடைய நம்ம மாநிலத்து தமிழ்நாட்டுல நம்மளுடைய முதல்வர் இன்னைக்கு பட்ஜெட் வாசும்போது திரு தங்கம் தென்னரசு அவர்கள், நீங்க என்ன எங்களுக்கு 2000 கோடி கொடுக்கறது, எங்க பிள்ளைக படிக்கிறதுக்கு எங்களுடைய மாநில நிதியிலிருந்து நாங்க 2000 கோடி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு முக்கியமான ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காங்க. சோ நம்மள வந்து அடக்குனா ஒடுக்குனா கொடுக்க வேண்டிய விஷயத்த கை வச்சா நம்ம ஒடுங்கிருவோம் அடங்கிருவோம்னு நினைக்கிறாங்க. இப்படி நம்ம திமிரி எழுதுறது அப்படின்றது தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்கிறது மட்டும் இல்ல, நம்மளை பத்தி இன்னைக்கு கேரளா பேச ஆரம்பிச்சிருக்காங்க, கர்நாடகா பேச ஆரம்பிச்சிருக்காங்க, தெலுங்கானா ஆந்திரான்னு பரவுது, பஞ்சாப்ல தாய்மொழி இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால சின்ன ஒரு தீப்பொறி தான் தேவை. அந்த தீப்பொறி எப்பயுமே தெற்குல இருந்து வரும், அது தமிழ்நாட்டுல இருந்து வரும். இதுக்கு மட்டும் மேல இனி வரும் நாட்கள்லயும் அவங்க மாநிலத்தோட உரிமையில கை வைக்கிற மாதிரி விஷயம் செஞ்சாலோ, தாய்மொழிக்கு ஏதாவது விளைவு செய்ய மாதிரி ஏற்பட்டாலோ கண்டிப்பா தமிழ்நாட்டுல இருந்து போர்க்கொடி உயர்த்துவோம்.
நீங்க வந்து ஐடென்டிட்டி, ரைட்டுன்னு பேசுறீங்க, எங்களுக்கு நீங்க பணம் கொடுக்க வேண்டியது அல்லது மும்மொழியை ஏற்றுக்கொள்ளாததற்கு பின்னாடி அது எங்களுடைய ஐடென்டிட்டி சம்பந்தப்பட்டது, எங்களுடைய ரைட் சம்பந்தப்பட்டதுன்றதை பேசுறீங்க. பட் பாஜக தரப்புல அதை என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய பெருமைக்காக நீங்க அதை பண்றீங்க, ப்ரைடுன்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க. நீங்க வந்து தமிழ் ப்ரைடுன்னு சொல்லிட்டு நீங்க மற்ற மொழியை வந்து நீங்க ரொம்ப கேவலமா பாக்குறீங்க, இழிவா பாக்குறீங்க. ஒரு ப்ரைடை முன்னிறுத்தி நீங்க சிம்பிள் வந்து ரூ போடுறீங்க அப்படின்னா அது என்னோட அடையாளம், தமிழ் அடையாளத்துல நாங்க அதை போடுறோம், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத கேக்குறீங்க. பட் அவங்க நீங்க தமிழ் ப்ரைடை முன் வச்சு இந்த பாலிடிக்ஸை பண்றீங்க அப்படின்றத சொல்றாங்க. இதுக்கு உங்களுடைய
Of course, Tamil is our pride. We are proud that we are Tamilian. We are from representing state Tamil Nadu. Yes, we do have it. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனித்த அடையாளமும் மாண்பும் அதற்கென்று ஒரு வரலாறும் இருக்கு. ஒரு கம்யூனிட்டியா நாங்க தமிழர் அப்படின்ற இனத்தை ரெப்ரசென்ட் பண்றோம். தமிழ்நாட்டை சார்ந்து எல்லாருமே தமிழர் அப்படின்ற பேட்சை குத்திக்கிறதுக்கு இன்னைக்கு ரெடியா இருக்காங்க, அண்டை மாநிலத்திலிருந்து வந்தவங்க கூட. சோ இங்க திராவிடம் அப்படின்ற ஒரு இனம் இருக்கு. அந்த இனத்துக்கு தாய்மொழியே தமிழ் மொழி. அதுல இருந்து பிரிந்ததுதான் வந்து கேரளா, தெலுங்கு, கன்னடா இப்படி நிறையவே எல்லாருக்குமே தெரியும். உலகம் முழுக்க பல இடங்கள்ல ஆட்சி மொழியா இருக்கக்கூடிய தமிழுக்கு இவ்வளோ பெரிய வரலாறு இருக்கு, தொன்மை இருக்கு. எங்களுக்குன்னு எங்களுடைய மொழியில நான் சொன்ன மாதிரி வேர்ட்ஸும் இருக்கு, நம்பர்ஸும் இருக்கு. எல்லா பேருக்கும் எங்களால பேர் வைக்க முடியும். பழத்துல ஆரம்பிச்சு கணினியில இருந்து எல்லா விஷயத்துக்கும் டெக்னாலஜி வைஸ் கூட எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்பு எங்க மொழிக்கு இருக்கு. எங்க மண்ணுக்கும் அதே மாதிரிதான். இங்க இருந்து போறோம், உலகத்தையே ஆட்சி செய்யறோம். இவ்வளவு தொன்மையும் பழமையும் வரலாறும் இருக்கக்கூடிய நாங்க தமிழை ப்ரைடா நினைக்கிறதுல அவங்களுக்கு எங்க இருந்து தெரியுது? அவங்க பார்டருக்கு அந்த பக்கம் வந்தா ப்ரௌட் கன்னடிக்கான்னு சொல்றாங்க.
அதை வச்சு நீங்க மத்த
பார்டருக்கு அந்த பக்கம் போனா ப்ரௌட் கன்னடிக்கா, பார்டருக்கு இந்த பக்கம் வந்தா பச்சை தமிழன். அங்க வந்து போலீஸா இருந்தா இங்க வந்து ஆடு மேய்ச்சன்ற கதையை யார் வேணாலும் சொல்லிட்டு போலாம். உங்களுடைய பொலிட்டிக்கல் என்ன சொல்றது வேலைப்பாடுகளுக்காக நீங்க எதை வச்சு வேணா அரசியல் பண்ணலாம். ஆனா நாங்க இங்க எதை வச்சு அரசியல் பண்ணணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. தமிழ்நாடுன்றது ஒரு தனி நாடாவே இங்க திகழ்ந்துட்டு இருக்கு. எங்களுக்குள்ளே வந்து நிறைய வருமானம் இருக்கு, எங்களுக்கே நிறைய தேவை இருக்கு, எங்களுக்குள்ள நாங்க நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணி நாங்க நெக்ஸ்ட் லெவல் வளர்ந்துட்டு இருக்கோம். எங்களை பார்த்துட்டு அண்டை மாநிலமும் இன்னைக்கு வந்து கட்டணமில்லா பேருந்துல ஆரம்பிச்சு, மகளிர் உரிமை தொகையில ஆரம்பிச்சு, குழந்தைகளுக்கான காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது நம்ம நாட்டை விட்டு வெளிநாட்டுல பேசும் பொருளா மாறிச்சு. இப்படி பல இடத்துல நாம முன்னாடி போற லீடர்ஷிப் குவாலிட்டியை எடுத்துக்கிட்டு நம்ம முன்னாடி போறோம். ஆப்வியஸ்லி லீடர்ஷிப் இடத்துல இருந்தா எங்களுக்கான தாக்குதலும் அதிகமா இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அதனால விமர்சனங்களும் தாக்குதலையும் நாங்க எடுத்துக்கிட்டு அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காம அடுத்தடுத்த கட்டத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாடு நகர்ந்துட்டு இருக்கு. சோ பாலிடிக்ஸ் பண்றது அவங்க தான், கண்டிப்பா நாங்க இல்ல.
விமர்சனங்கள் வெளியிலேருந்து வந்ததை நான் கேட்டேன். தமிழ்நாட்டுல ஒரு விமர்சனம் வருது, அது என்ன அப்படின்னா, பாஜக நீங்க மொழியை வைத்து இதெல்லாம் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்கன்றத குற்றச்சாட்டா முன்வைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல அதிமுக போன்ற கட்சிகள் வந்து நீங்க பாஜக கூட ஒரு கூட்டணியில இருக்கீங்க, நீங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருக்கீங்க, அதுல இருந்து இவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது டீலிமிட்டேஷன் சம்பந்தமா, ஜெயக்குமார் கலந்துக்கிட்டார், முன்னாள் அமைச்சர். அவர் உள்ள வந்து எல்லாத்தையும் பேசிட்டு சீக்கிரமா நீங்க எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்து எனக்கு என்னமோ இந்த நாடகமா இருக்கு, இவங்க வந்து இவங்களும் பாஜகவும் சேர்ந்து ஒரு செட்டிங் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்ற கருத்தை முன்வைக்கிறாரு. கிட்டத்தட்ட இங்க இருக்கக்கூடிய சில கட்சிகளும் அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக ஒரு ஸ்டேட் ரைட்ஸ் அப்படின்னு வரும்பொழுது ரூலிங் பார்ட்டி, அப்போசிஷன் பார்ட்டி எல்லாரும் சேர்ந்து ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு இஷ்யூ. பட் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக எதுலையுமே உங்க நிலைப்பாடு எடுக்கல. எல்லாத்துலயும் வந்து இவங்களே சும்மா பிரச்சனை கிளப்பிட்டாங்க. டிலிமிட்டேஷன்னா அது இஷ்யூவே கிடையாது, இவங்க ஃபியூச்சர்ல உதயநிதி சிஎம் ஆகணும், அதுக்காக இப்போ ஒரு பிரச்சனை கிளப்பிட்டு இருக்காங்கன்னு பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு உங்களுடைய பதில், உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, இங்க சும்மா நீங்க ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற கருத்தை முன்வைக்கிறாங்க.
பாலிடிக்ஸ் பண்றதுக்கு ஏதாவது ஒரு டாபிக் வேணும். அவங்க கிட்ட சொந்தமா பேசுறதுக்கு டாபிக் இல்ல. அதனால பாஜக கிட்ட இருந்து கடன் வாங்கி பேசக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை இருக்கு. தமிழ்நாட்டுல திராவிடம் ஸ்ட்ராங்கா இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு இங்க ஹெல்தி பாலிடிக்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு. திமுக வர்சஸ் அதிமுகன்னு இருக்கும்போது எப்பயுமே மக்கள் நலன் சார்ந்த எந்த திட்டம் பெருசு, உன் திட்டம் பெருசா ஏன் திட்டம் பெருசான்னு வந்து போட்டி போடுற அளவுக்கு ஹெல்தி பாலிடிக்ஸ் வந்து அம்மா அவர்கள் உயிரோட இருந்த வரைக்கும் இருந்தது. இப்ப அதோட நிலைமை எப்படி மாறி இருக்கு? தவழ்ந்து போய் முதல்வரானதுல இருந்து இப்ப வரைக்கும் தன்னுடைய கட்சியை மாற்று கட்சியிடம் அடமானம் வைக்கும் லெவலுக்கு வந்து இன்னைக்கு அதிமுக இறங்கி வந்திருக்கிறது அப்படின்றது நிஜமாவே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் தமிழ்நாட்டுக்கு. ஏன்னா இன்னைக்கு உள்ள வந்தவங்க எல்லாருமே வந்து வெறுப்பு அரசியலை மட்டும்தான் செய்து கொண்டிருக்காங்க தவிர்த்து தமிழ்நாட்டுல ஹெல்தி பாலிடிக்ஸ்க்கான சுச்சுவேஷன் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. பட் எந்த இடத்துலயும் கொண்ட கொள்கையிலையும் கொண்ட தீர்மானத்திலையும் மாற்றம் இருக்காது, அது எவ்வளவு கோடி இழப்பானாலும் பரவாயில்லை அப்படின்னு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையான அரசு எல்லாத்தையும் எதிர்த்து நிக்க தயாரா இருக்கும். சோ அவங்க கூட கூட்டணி, இவங்க கூட மறைமுக கூட்டணி, இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் அஜெண்டாக்கான பேச்சுக்களுக்கு நமக்கு அது செவி கொடுக்க வேண்டாம். அதுக்கான அப்பப்போ பதில்களை வந்து நம்ம முதல்வர் அவர்களே வந்து பொது மேடைகள்ல வந்து சொல்றாரு. அவதூறுக்கும் இந்த மாதிரி பொய் பிரச்சாரத்துக்கும் நமக்கு அகேன்ஸ்டா வந்து தீட்டப்படுற இந்த ஸ்கெச்சஸ்க்கும் நம்ம பதில் சொல்லிட்டே இருந்தோம்னா, ரியாக்ட் பண்ணிட்டே இருந்தோம்னா மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை நம்மளால கவனம் செலுத்த முடியாது. குறிப்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் பொறுப்பேற்ற நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. அவங்க குறிப்பா வந்து டார்கெட் பண்ணி ஒர்க் பண்றது ரெண்டு செட் ஆஃப் பீப்புள். ஒண்ணு பாத்தீங்கன்னா ஓட்டரசியலுக்கே வரக்கூடியாத மாணவர்கள், இன்னொன்னு வந்து வாய்ஸ் ஆஃப் the voiceless இருக்கக்கூடிய பெண்கள். ஸோ குழந்தைகளுக்கும் பெண்களுக்குமான பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கான பட்ஜெட்ல கூட பாத்தீங்கன்னா 55,000 கோடி வந்து கல்விக்காக மட்டுமே வந்து நம்ம சிறப்பாக கொண்டு வரோம். எத்தனை மக்கள் இதை கவனிச்சாங்கன்னு தெரியல. பட்ஜெட் ஒதுக்கி அதை பத்தி பேச ஆரம்பிக்கும் போதே முதல் பேச்சு எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருக்குறளை பத்தியும் நம்மளுடைய நூல்கள் பத்தியும் அகழ்வாராய்ச்சி பத்தியும் நம்பர் ஆஃப் லைப்ரரிஸ் இன்க்ரீஸ் பண்றதை பத்தியும் வந்து கொண்டு வராங்க. ஒரு மாநிலத்தோட பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கான பட்ஜெட்டா இருந்தா போதும், போக்குவரத்து நமக்கு ஃப்ரீ பீஸ் கொடுக்குறாங்க, குழந்தைங்களோட கல்வி அப்படின்னு கொண்டு போகலாம். ஆனா ஒரு மாநிலம் எங்க இருந்து தன்னுடைய ஐடென்டிட்டி கொண்டு வருது அப்படின்றது இந்த பட்ஜெட் ஒரு சிறந்த உதாரணம். இது எத்தனை பேர் கீழே நோட்டீஸ் பண்ணாங்கன்னு கூட தெரியல. 500 தமிழ் நூல்களை வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சு இங்கிலீஷ்ல கொண்டு போகணும். நம்ம திருக்குறளை வந்து இன்னும் 45+ லாங்குவேஜ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணணும். கீழடி அகழ்வாராய்ச்சின்றது வந்து கீழடியில மட்டும் நிறுத்தாம சுத்தி இருக்கக்கூடிய இன்னொரு 8-9 மாவட்டங்களுக்கு வந்து விரிவடை பண்ணணும் அப்படின்னு சொல்றது வந்து பட்ஜெட்ல எதுக்கு இது அப்படின்னு பல பேர் யோசிச்சிருந்திருக்கலாம். ஆனா நம்ம ஐடென்டிட்டி எது அப்படின்றதுல நாம ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் திருக்குறளையும் தமிழையும் திருவள்ளுவரையும் உலக மேடைகளை பேசக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு இன்னைக்கு வரைக்கும் கீழடி ஆராய்ச்சிக்குன்னு ஒரு ரூபா செலவு பண்ணல. நம்மளுடைய தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் ஸ்பெசிபிக்கா எந்த பணத்தையும் கொடுக்கல. ஆனா உலக மேடைகள்ல மட்டும் போனா மட்டும் தமிழ்நாடு என்ற ஒரு நாடு இருக்கிறது, அது இந்தியாக்குள் தான் இருக்கிறது, நாங்களும் வந்து தமிழர்கள் தான் அப்படின்னு வந்து மேடை பேச்சுக்காக மட்டும் தமிழர்களை எடுக்கிறாங்களே தவிர்த்து நம்மளுடைய ஐடென்டிட்டியை, ஹிஸ்டரியை வந்து உலகத்துக்கு ரெப்ரசென்ட் பண்றதுக்கு they are not ready. அப்ப இன்னைக்கு ஒரு பட்ஜெட், tamil nadu budget ஒண்ணு வருது அப்படின்னா நூல்களுக்கும் திருவள்ளுவருக்கும் அகழ்வாராய்ச்சிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதை முதல் விஷயமா படிச்சுட்டு அப்புறம் தான் கல்வி, தொழில் வளர்ச்சி, மற்ற விஷயங்கள்லாம் படிக்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு எதை நோக்கி போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ நீங்க கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர், இவங்களுக்கான அரசியலுக்காக நம்ம மாற்று அரசியல் பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தோம்னா நம்ம வந்து வளர்ச்சியை நோக்கி போக முடியாது. இன்னைக்கு முதல்வர் அவர்கள் கல்விக்கு இதை செய்யலாமா, பெண்களுக்கு இதை செய்யலாமா, போக்குவரத்து துறையில செய்யலாமா, இன்னைக்கு வந்து ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய உள்ள இழுத்துட்டு இருக்கோம். ஸோ தமிழ்நாடு வந்து தனி நாடாக செயல்பட்டு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ல இழுக்கிறதுல இருந்து when compared to India we are performing well better in all the industry செக்டர்ஸ்ல போயிட்டு இருக்கு. அப்படின்றப்போ இவங்களுடைய பிரச்சாரத்துக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்ம வேலை தான் நம்மளோட செயல்பாடு.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது என்ன இந்த பட்ஜெட்ல? ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் நீங்க பாப்பீங்க, தமிழ்நாடு அரசினுடைய பட்ஜெட் ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஒப்பீட்டு அளவுல பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான திட்டங்களாக இது இருந்தது அப்படின்னா இதை சொல்லுங்க.
பேசிக்லி பார்க்கணும்னா முதல்வர் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எல்லோருக்கும் எல்லாம். அதுதான் வந்து நம்மளோட திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு.
திராவிட மாடல் அதாவது
எல்லோருக்கும் எல்லாம்னா என்ன? எல்லோருக்கும் எல்லாம், எல்லாரும் தான் வரி கட்டுறாங்க, எல்லாருக்கும் தான் நான் கொடுக்குறோம், இதுல என்ன எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த பட்ஜெட்டை நம்ம உத்து நோக்கி பார்த்தா தெரியும், குழந்தைகள்ல ஆரம்பிச்சு முதியோர்கள் வரை, ஆண் பெண் இருவர் மட்டும் இல்லாம மூன்றாம் பாலினத்தவர், இதை தாண்டி அப்பா அம்மா இழந்த குழந்தைகளுக்கு கூட இந்த பட்ஜெட்ல வந்து சிறப்பம்சம் இருக்கு. தொழில் பத்தியோ இல்ல வந்து குடிநீர் பற்றியோ மற்றதை பத்திலாம் யோசிக்கும் போது சுற்றுச்சூழல் பத்தியும் இங்க வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வெறும் ஸ்கூல் காலேஜ் மட்டும் பேசாம இங்க வந்து லைப்ரரிஸை இன்க்ரீஸ் பண்ணணும்னு பேசுறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஹோல் ஆஃப் தமிழ்நாடுவை கவர் பண்ண ஒரு பட்ஜெட்டா இருக்கு. ஒட்டுமொத்த பரப்பையும் வந்து இப்போ கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி முக்கியமான சிட்டிஸ் மட்டும் தான் வந்து யூஸ்வலாவே எல்லாரும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஆனா இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களையும் டச் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான சிறப்பான ஒரு விஷயத்த வந்து இண்டஸ்ட்ரி லெவல்ல கொண்டு வந்திருக்காங்க. எல்லா குழந்தைகளுடைய கல்வியை வந்து உயர்த்ததுக்கான விஷயம் பண்ணிருக்காங்க. அண்ட் தமிழ்நாட்டு வரலாற்றிலே எல்லாமே, ஸோ காலை உணவுல ஆரம்பிச்சு கட்டணமில்லா பேருந்துல ஆரம்பிச்சு மகளிர் உரிமை தொகையில இருந்து எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிருக்காங்க.
காலை உணவு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, தோல்வி.
இது எல்லாத்தையும் விட தமிழ்நாட்டு வரலாற்றிலே முதல் முறையா வந்து பட்ஜெட்டுக்கு முன்னாடி நாள் ஆய்வறிக்கைன்னு ஒண்ணு சப்மிட் பண்ணிருக்காங்க. ஸோ இது எந்த கவர்மெண்ட்டுமே இது வரைக்கும் பண்ணாதது, முதல் முறையா தமிழ்நாட்டுல பண்ணிருக்கோம். இந்த அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு அப்படின்ற ரிப்போர்ட்டை முந்தைய நாள் நேத்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னைக்கு வந்து பட்ஜெட் வாசிக்கிறாங்க. அப்ப இத்தனை நாள் நாங்க என்ன பண்ணோம், அதனால ஒன்றியத்துக்கும் நமக்கும் என்ன டிஃபரன்ஸ், இந்த வருஷம் நம்ம என்ன பட்ஜெட்ல கொண்டு வர போறோம்ன்ற தெளிவான ஒரு ஒயிட் ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஸோ நீங்க கேட்டீங்க ஒன்றியத்துக்கும் இதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு. ஒன்றிய பட்ஜெட் வந்து பட்ஜெட் வாசிக்கணுமே அப்படின்னு சொல்லி வாசிச்சாங்க. ஆனா அதுலயுமே தமிழ்நாடுன்ற பேரே விடுபட்டு போச்சு. ஆனா நம்ம பட்ஜெட்ல ஆண், பெண், மூன்றாம் பாலினத்தவர், முதியவர்கள், குழந்தை, வாயிலா உயிரினங்களுக்கு கூட வந்து இந்த பட்ஜெட்ல வந்து இருக்கு, காலநிலை மாற்றத்துக்கு இருக்கு. ஸோ இப்படி எல்லாமே கவர் பண்ணிருக்க, எல்லோருக்கும் எல்லாமே அப்படின்ற பட்ஜெட்னு பாக்குறேன். ஆனா அதுல குறிப்பா பெருசா யார் கண்ணுக்கும் தெரியாது, பட் எனக்கு ரொம்ப பர்சனலா ஃபீல் ஆன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாய் தந்தை இழந்த குழந்தைகள் வந்து 50,000 பேரை எடுத்துட்டு அவங்களுக்கு 18 வயசு ஆகிற வரைக்கும் இனிமே கவர்மெண்ட் வந்து 2000 ரூபாய் கொடுக்க போகுது.
அரசு
அந்த குழந்தைங்க 18 வயசு வரும்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஏதோ ஒரு ஸ்காலர்ஷிப் மூலியமா நம்ம காசு கொடுத்ததுன்னு மட்டும்தான் 18 வயசு ஆகும்போது அவங்களுக்கு தெரிய போகுது. ஸோ mkstalin தான் நமக்கு இதை கொடுத்தாரு அப்படின்றது அந்த குழந்தைங்களுக்கு தெரியாம போக போகுது. இது மட்டும் இல்லாம என்னைக்குமே மூன்றாம் பாலினத்தவர் என்பது சிக்னலுக்கு பிச்சை எடுக்கிறவங்க இல்ல வந்து தப்பு பண்றவங்க அந்த மாதிரியே ஒரு பிம்பம் கொடுத்துட்டு இருக்கும்போது திமுகவில் தான் வந்து மூன்றாம் பாலினத்தவர் வந்து மூன்றாம் பாலினத்தவர் வந்து கவுன்சிலர்ஸா வந்து அறிவிக்கப்பட்டாங்க.
இன்க்ளூசிவாக.
கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி மூன்றாம் பாலினத்தவருக்காக ஸ்பெஷலா வந்து நிறைய இதை வந்து நம்ம சிஎம்ஏ வந்து அறிவிச்சாங்க. இன்னும் சொல்ல போனா பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் இன்க்ரீஸ் பண்ண போறோம்னு சொன்னாங்க. அதை தேடி போய் விஷ் பண்ண வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்போம். இப்ப என்ன பாத்தீங்கன்னா ஊர்காவல் படையில வந்து மூன்றாம் பாலினத்தவரை பணியமர்த்த செய்யறதுக்கான ஒரு விஷயம் இந்த பட்ஜெட்ல வந்து இடம்பெற்றிருக்கு. சோ இப்ப பாத்தீங்கன்னா ஓட்டரசியலுக்காக செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகளுக்கும் மூன்றாம் பாலினத்தவருக்கும் செய்யணும்ன்ற அவசியம் கிடையாது. பட் இந்த பட்ஜெட்ல வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ஒன்றியத்தை கம்பேர் பண்ணும்போது வாய்ஸ் ஆஃப் the voiceless தாண்டி மைனாரிட்டி தாண்டி கண்ணுக்கே தெரியாத இவர்களுக்கு கூட தமிழ்நாட்டுல இடம் இருக்கு அப்படின்னா தமிழ்நாடு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எங்க போகும் அப்படின்றதுக்கு இது சிறந்த உதாரணம்.
இறுதியா ஒரு கேள்வி, ஸ்டார்டிங்ல இந்த கவர்மெண்ட் மேல இருக்கிற ஐ மீன் அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒரு பாலிடிக்ஸ், அதுக்கு எதிராக ஒரு ரியாக்ஷன்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுல நீங்க எதிர்கட்சிகள் பாலிடிக்ஸ் பண்றாங்கன்றத சொல்லியிருந்தீங்க. அதுல இன்னொரு முக்கியமான கேள்வி ஒன்று இருக்குது. அது என்னன்னா, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லை, பெண்கள் பாதுகாப்பு இல்லை. அது உங்கள்கிட்ட கேட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பெண்களுக்கு விஜய் கூட வீடியோ எல்லாம் போட்டிருந்தார், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ரொம்ப சோகமா வீடியோ எல்லாம் போட்டிருந்தார். இந்த பெண்கள் பாதுகாப்பை மறைக்கிறதுக்கு தான் இவ்வளோ டிராமாவும் எல்லாமே, அது என்இபியா இருக்கலாம், இதுவா இருக்கலாம், you take whatever that is, அது எல்லாமே இதை மறைக்கிறதுக்கு தானே இந்த விமர்சனம் வைக்கப்படுது.
முதல்ல வந்து அரசு சரியா செயல்படலன்னாங்க, அப்புறம் போதைப் பொருள் பிரச்சனைன்னாங்க, இன்னைக்கு பெண்கள் பாலின சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாவே ஒரு பெண்ணா இருக்கிற ஆர் பெண்ணா பார்க்கப்படுற ஆர் பெண் சமூகம் மேல போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்ல போற இந்த கருத்து வந்து புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பெண் வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டாலோ இல்ல பொண்ணு வந்து இன்செக்யூரிட்டியா ஃபீல் பண்ணாலோ, இந்த பெண் வந்து இந்த சமூகத்துல காலடி எடுத்து வச்சு நெக்ஸ்ட் லெவல் போக முடியாம இருக்கக்கூடிய சூழல் இருந்தாலோ, பெண்களுக்கு பொதுவா இருக்க வேண்டியது விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு பொண்ணு எப்ப ஸ்ட்ராங்கா இருக்க முடியும்னா அவளுக்கு நல்ல கல்வி இருந்தா ஸ்ட்ராங்கா இருக்க முடியும், அவளுக்குன்னு வந்து தனித்த இண்டிபெண்டா சம்பாதிக்கும் போது ஸ்ட்ராங்கா இருக்க முடியும், தனக்குன்னு ஏதாவது ஒரு அநீதி ஏற்பட்டா அதுக்கு அகேன்ஸ்டா அவளால போராட முடியும் அப்படின்னா அவ ஸ்ட்ராங்காக முடியும். நூற்றுக்கணக்கான வருடங்களாச்சு பெண்கள் வந்து இன்னைக்கு கல்வி பெற்று வேலை வாய்ப்பு வந்து இன்னைக்கு தலைவிகளாக மாறக்கூடிய ஒரு மண்ணில இருந்து தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ பெண்களுக்காக எதிராக பாலியல் ரீதியான பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அது தமிழ்நாட்டோட பிரச்சனை மட்டும் கிடையாது, இல்ல இந்தியால மட்டுமே நடக்கக்கூடிய பிரச்சனை கிடையாது. உலகம் முழுக்க ஆண் பால் பெண் பால் மூன்றாம் பாலினத்தவர் இன்க்ளூட் பண்ணக்கூடிய பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ இது இன்னைக்கே சரி பண்ண முடியுமான்னு கேட்டா இல்ல. பாலியல் ரீதியான பிரச்சனை டெஃபினட்டா இருக்கு. பார்க்கக்கூடிய பெண்களுக்கு தெரியும், அவங்க எந்த துறையா இருக்கிறவங்களா இருந்தா இருக்கட்டும். ஆனா பாலியல் ரீதியான பிரச்சனை பிசிக்கலி மென்டலி நிறைய பெண்கள் இன்னைக்கும் வந்து ஆளாக்கப்படுறாங்க. அது வந்து உடைதான் காரணம் அப்படின்னாங்க. பச்சிளம் குழந்தைகளும் பாலியல் துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வயசுதான் காரணம், நீங்க பாக்குறதுக்கு அப்படி இருக்கீங்க அதுதான் காரணம்னாங்க. மூதாட்டியும் இவங்களை விட்டு வைக்கவே இல்லை. நீ பெண்ணா பிறந்ததுனால தான் உனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னாங்க. ஆண் பிள்ளைகளுக்கும் இன்னைக்கு செக்ஷுவல் அசால்ட் ஹராஸ்மெண்ட் நடந்துட்டு தான் இருக்கு. அப்போ இது தனி ஒரு ஸ்டேட்டோட பிரச்சனைன்னு கேட்டா இல்ல, இது மனித இனத்தின் பிரச்சனை. இது எப்ப சரி பண்ண முடியும் அப்படின்னா, எனக்கு செக்ஷுவல் அசால்ட் நடக்குது அப்படின்றப்போ அது செக்ஷுவல் அசால்ட் தான், ஹராஸ்மெண்ட் தான், என்னை யாரும் அபியூஸ் பண்றாங்கன்ற புரிதல் முதல்ல எனக்கு ஒரு குழந்தையா, ஒரு பெண்ணா, ஒரு ஆணா எனக்கு முதல்ல இருக்கணும். அந்த புரிதல் முதல்ல தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு இருக்கான்னு கேட்டா இருக்கு. அப்போ ஏதாவது ப்ராப்ளம் நடக்குது அப்படின்னா அதுக்கு என்னால் தைரியமா வெளில வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமான்னு கேட்டா இன்னைக்கு தமிழ்நாட்டுல தைரியமா வெளில வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அண்ட் துறை சார்ந்த பிரச்சனைகள் வந்து வெளியில வந்துட்டு தான் இருக்கு. மற்ற மாநிலங்கள் கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு ஃபார் பெட்டர். ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒரு பிரச்சனை இருக்குன்னா பிரச்சனை எனக்கு நடக்குதுன்னு வந்து தைரியமா பேசக்கூடிய ஒரு சூழல் இங்க இருக்கு. ஆனா வடக்கிந்தியால இன்னமும் அது கிடையாது. அப்படின்றப்போ இன்னைக்கு கேசஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டே போதே, இதுக்கு உங்க பதில் என்ன அப்படின்னு கேட்டா, முன்னாடி இதே அளவுக்கு கேசஸ் இருந்துச்சு, இன்னும் சொல்ல போனா இதை விட அதிகமா இருந்துச்சு. ஆனா அப்ப வெளி உலகத்துக்கு தெரிய முடியல. ஏன்னா வெக்கம், மானம், பரம்பரை கௌரவம் என்ன ஆகுறது, உனக்கு எப்படி கல்யாணம் ஆகுன்ற சோசியல் அஜெண்டா ஒண்ணு எங்களுக்கு மூடி மறைச்சுது. ஆனா இன்னைக்கு ஓப்பனா வந்து சோசியல் மீடியாலையும் இன்னும் சொல்ல போனா பல கட்சி தலைவர்கள் மேலேயே வந்து செக்ஷுவல் அசால்ட் ப்ராப்ளம்லாம் இருக்கு. சோசியல் மீடியாலே இதை விவாதிக்கிற இடத்துல இன்னைக்கு இருக்கும். ஸோ தமிழ்நாட்டுல டெமோக்ராட்டிக்கான சூழல் இருக்கு. இது சரி பண்ண முடியாதான்னு கேட்டா ஆக்சுவலி சரி பண்ண முடியாது. ஆனா இதை இன்னும் கம்மி படுத்த முடியும். எப்படின்னா, நான் ஸ்ட்ராங்கா இருக்கிறது மூலியமா, எனக்கு நிறைய கல்வி, நிறைய வேலை வாய்ப்பு கொடுக்கறது மூலியமா. இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சட்டசபையில தீர்மானம் ஏற்றப்பட்டுச்சு. செக்ஷுவல் அசால்ட் பண்ணீங்கன்னா, முக்கியமா குழந்தைங்களுக்கு பண்ணீங்கன்னா தண்டனை வந்து அதிகமாக்கப்படும், பிணை கொடுக்கப்படாது அப்படின்னு சொன்னாங்க. ஆசிரியர்களே வந்து செக்ஷுவல் அசால்ட் பண்றாங்க அப்படின்ற இது வரும்போது இதுல ரெண்டு வாதம் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, சில ஆசிரியர்கள் நிஜமாவே தப்பு பண்றாங்க, அவங்க மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்படும். சொல்ல போனா அவங்க டிகிரியே வந்து நான் கேன்சல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஆசிரியர்கள் வந்து அவங்களுடைய ஜாதியின் பெயரால் வந்து சில இடங்கள்ல பொய் புகார்கள் வந்து எடுக்கப்படுது. அப்ப ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, அவங்க கமிட்டி அறிவிச்சு அந்த கமிட்டி அது உண்மையா இல்லையான்றது ரிப்போர்ட் கொடுக்கும், அதன்படி நாங்க தண்டனை கொடுப்போம்னு ஒரு நியாயமான வழியில இது கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ செக்ஷுவல் அசால்ட்டை மறைக்கிறதுக்காக தான் வந்து இத்தனை விஷயம் கிளப்புறோம் அப்படின்னா, டீலிமிட்டேஷன் வந்து தமிழ்நாட்டுக்கான பிரச்சனை கிடையாது, ஹிந்தி இம்போஷன் வந்து தமிழ்நாட்டுக்கான பிரச்சனை கிடையாது, இந்த குரல் எழுப்புறதுனால தமிழ்நாடு மட்டும் பெனிஃபிஷரி கிடையாது. இந்த சின்ன விஷயத்தை மறைக்க இவ்வளோ பெரிய விஷயத்தை எடுத்து நம்ம போராடணும்னு அவசியம் கிடையாது. எந்த மாநிலத்துக்கும் இல்லாத முதுகெலும்பும் தைரியமும் தமிழ்நாட்டுக்கு இருக்கு. ஒன்றியத்துக்கு எதிராக நின்று நம்ம கேள்வி கேட்கிறோம். நமக்கு கொடுக்காத ஃபண்டுக்கு நீ கொடுக்கலன்னா போடா, எங்க பிள்ளைங்களை நாங்க படிக்கிறோம்னு சொல்லிட்டு இல்லாத ஃபண்டுக்கு நம்ம உட்காந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சோ எதை மத மாற்றத்துக்கு எதை கையில எடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்படி இல்ல. நம்ம சின்ன விஷயத்துக்காக இல்ல, பெரிய விஷயத்துக்காக போராடிட்டு இருக்கோம், இன்னும் முன்னோக்கி சென்றுட்டு இருக்கோம். இது தமிழ்நாட்டுக்காக மட்டும் செய்யறோமான்னு கேட்டா இல்ல, தமிழ்நாடு is leading, மற்ற மாநிலங்களுக்கும் சேர்த்து நம்ம குரலா இருக்கும்.
ரொம்ப நன்றி மேடம், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பாதை என்ன சொல்லலாம்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை கொண்டு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.